சமீப காலமாக நடிகர் வடிவேலு பற்றிய தகவல்கள் இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுகவிற்கு ஆதரவாக நடிகர் வடிவேலு அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அந்த பிரச்சாரத்தின் போது தேமுதிக தலைவர் vijayakanth பற்றி கடுமையாக விமர்சனம் செய்து பேசினார் என்பது அனைவரும் அறிந்தது. மேலும் vijayakanth அவர்களுக்கும் வடிவேலு அவர்களுக்கும் ஏற்கனவே ஏற்பட்ட சிறு முன்பகை காரணமாக வடிவேலு இவ்வாறு விமர்சனம் செய்ததாகவும் பலரும் பேசினார்கள். அதன் பிறகு வடிவேலுவை யாரும் திரைப்படங்களில் ஒப்பந்தம் செய்யவில்லை. கிட்டத்தட்ட பத்து வருட இடைவெளிக்கு பிறகு தற்போது சில படங்களில் நடித்து வருகிறார் வடிவேலு அவர்கள். இந்த நிலையில் தற்போது வடிவேலு அவர்கள் பற்றி சில தகவல்கள் இணையத்தில் பரவி வருகிறது. வடிவேலு அவர்கள் vijayakanth அவர்களை தாக்கி பேசி இருந்தாலும் அவர்கள் இருவருக்கும் திரைப்பட ரீதியாக ஒரு நல்ல உறவு இருந்து வந்தது. அரசியல் ரீதியாக vijayakanth அவர்களை விமர்சனம் செய்தாலும் அவர்கள் இருவரும் தொலைபேசி வழியாக ரகசியமாக பேசி வந்ததாக பொதுமக்கள் மத்தியில் பேச்சு நிலவி வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுகவிற்கு ஆதரவாக வடிவேலு செயல்பட்டார். அந்த ஆண்டு திமுக தோல்வியை சந்தித்தது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக வடிவேலு இறங்கினால் நிச்சயம் திமுக தோல்வியை சந்திக்கும். அந்த அளவிற்கு வடிவேலு ராசி இல்லாதவர் என்றும் இணையத்தில் செய்திகள் பரவி வருகிறது.